இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவரது அருளாலும் அன்னை வேளாங்கண்ணி தாயின் பரிந்துரையாலும் இந்த புதிய ஆண்டு 2026 மகிழ்வோடும் மனநிறைவோடும் நாம் காலடி எடுத்து வைத்து இந்த பேராலயத்திலே ஜெபிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு முதற்கண் நமது நன்றியை தெரிவித்து கொண்டு, நம் அனைவருக்காகவும் இன்னும் சிறப்பாக இந்த பேராலயத்திலே பணிபுரிகின்ற அனைத்து பணியாளர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் இங்கிருக்கின்ற நம்முடைய அனைவருக்காகவும் அனைவரது குடும்பத்திற்காகவும் அன்னை வேளாங்கண்ணி தாய் நம் அனைவருக்கும் உதவி புரிய வேண்டும் என்று வாழ்த்தி வேண்டி உங்களோடு ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான இயக்கங்கள், பலவிதமான எதிர்பார்ப்புகள், இவற்றோடு நாம் இந்த புதிய ஆண்டை ஆரம்பிக்கின்றோம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த புதிய ஆண்டிலே நிச்சயமாக நாம் எழுந்தவுடன் ஜெபித்திருப்போம். இறைவனுடைய அருளால் ஆசீரால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்ற எதிர்நோக்கோடு நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிக்க இறைவன் அருள் தர வேண்டுவோம். கடந்த ஆண்டில் எதையெல்லாம் விட வேண்டும் என்று நினைத்தோமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு புதிய ஆண்டிற்குள் நாம் நுழைவோம். எவையெல்லாம் நம்மை பயமுறுத்தியதோ, வழக்காட வைத்ததோ, கவலைக்குள்ளாக்கியதோ, காயப்படுத்தியதோ, நிலை குலையச் செய்ததோ அவையெல்லாம் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ள இந்த ஆண்டு முயற்சி செய்வோம். தன்னம்பிக்கையில் வாழ்ந்த நமது அன்னை மரியாவின் துணையை கொண்டு வருடத்தின் முதல் நாளாகிய இன்று நாம் வாழ முடியும், வாழ வேண்டும் என்ற உறுதியோடு மரியா கடவுளின் தாய் என்று தாய் திரு அவை இந்த நாளை நமக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லி அன்னை வழியாக இந்த ஆண்டை ஆசீர்வதிக்க வேண்டுவோம். அன்னை மரியாவின் வாழ்வில் அன்னையை பற்றி நாம் அதிகம் பார்க்கின்ற இடம் இயேசுவினுடைய குழந்தை பருவம். அதை கடந்தால் இயேசுவினுடைய இறப்பிலே தான் மீண்டும் அன்னையை பார்க்கிறோம். இடைப்பட்ட இடங்களிலே ஓரிரு இடங்களில் அன்னை வந்ததாகவும் போனதாகவும் பார்க்கிறோம். ஆனால் எங்கும் அவள் பேசியதாக நாம் பார்க்கவே இல்லை. ஒரு பகுதியை எடுத்து உங்களுக்கு காட்டி இந்த ஆண்டு முழுவதும் அன்னையை போன்று தன்னம்பிக்கையில் நாம் வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் நாம் தன்னம்பிக்கையை இழந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மார்க் எழுதிய நற்செய்தி 3வது அதிகாரம் 20-23 வரை உள்ள பகுதியிலே அன்னை கன்னிமரியாள் தெளிவாக சொல்லப்படாவிட்டாலும் அவள் அங்கு இருக்கிறாள் என்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய வாழ்வு எப்படி தன்னம்பிக்கை நிறைந்த வாழ்வாக இந்த ஆண்டு முழுவதும் இருக்க வேண்டும் என்பதை சொல்ல ஆசைப்படுகிறேன். மார்க் எழுதிய நற்செய்தி 3வது அதிகாரம் 20, 22, பிறகு 35வது வசனத்தை படித்து முடிக்கிறேன். அதன் பின் இயேசு வீட்டிற்கு சென்றார். பன்னிருவரை அழைத்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து அவர் வீட்டிற்கு செல்லுகிறார். வீட்டிற்கு என்று சொல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக அங்கே அன்னை கன்னிமரியாளும் யோசேப்பும் இருந்திருக்க வேண்டும். ஆகவே மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அந்த அளவுக்கு கூட்டம், வேலை அதிகம். அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். மார்க் தெளிவாக இந்த வார்த்தை எழுதுகிறார். அவரை அழைத்து கொண்டு வர சென்றார்கள் என்று எழுதியிருக்கலாம். அவரை கூட்டிக் கொண்டு வர சென்றார்கள் என்றும் அந்த வார்த்தை இருக்கிறது, எழுதியிருக்கலாம். அவரை தயவுசெய்து வாருங்கள் என்று அழைத்து வந்திருக்கலாம், அந்த வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் தெளிவாக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏன்? அவர் என்ன ரவுடியா, அடாவடித்தனம் பண்ணவரா, அல்லது யாருக்கு அடங்காதவரா?
காரணம் சொல்லுகிறார். அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள், ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். யாரு? அவங்க ஊர்க்காரங்க தான். என்ன பேசிக்கொள்ளுகிறார்கள்? இவர் மதிமயங்கி இருக்கிறார், சற்று லேசா லூசு என்று ஊர்க்காரர்கள் அவரை சற்று நையாண்டி பண்ணியதைப் போல, நக்கல் பண்ணியதைப் போல, இந்த இயேசு கிறிஸ்து என்பவர் 30 ஆண்டுகளாயும் திருமணமாகாமல் இருக்கிறார், ஆகவே ஒரு மாதிரி லூசுங்க, ஒரு அரை லூசு, மதிமயங்கி இருக்கிறார், வாயா புடி கூட்டிட்டு வா என்று அவரை பிடித்து கொண்டு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு சூழல் நம்முடைய வாழ்விலே இருந்தால், நம்முடைய குழந்தையை பார்த்து யாராவது ஒருவர் என்ன லூசு மாதிரி இருக்கேன்னு சொன்னால் எவ்வளோ கோபம் வரும். நீ என்ன மண்டா, உனக்கு ஒன்றுமே தெரியாதா, நீ பைத்தியக்காரனா, நீ பைத்தியக்காரியா என்று யாராவது நம்முடைய குழந்தையை சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ, சந்தோஷம் ஃபாதர், என் பொண்ணு லூசு தான், என் பையன் முட்டாள் தான் சொல்லுவீங்களா? சொல்லுவோமா? முட்டாளாகவே இருந்தாலும் லூஸாகவே இருந்தாலும் விட்டு தர மாட்டோம், விட்டு கொடுக்கவே மாட்டோம். யாரை பார்த்து சொல்கிறீங்க என் பொண்ணு லூசுன்னு, என் பையன் முட்டாள்னு? ஒழுங்காக போங்க என்று கண்டிப்போம், ஆத்திரப்படுவோம், கோபப்படுவோம், சில நேரங்களிலே சபிக்கவும் செய்வோம். இந்த புத்தி பேதலித்திருக்கிறார் என்று அவரை பார்த்த பொழுது சொன்னார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் இந்த சூழலில் இருந்த பொழுது கண்டிப்பாக கோபப்பட்டிருப்போம், ஆத்திரப்பட்டிருப்போம். அப்படி ஒரு சூழலை நான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். பழைய ஏற்பாட்டிலே திருப்பாடல் 137 நாம் இவ்வாறு பார்க்கிறோம். அதனுடைய தலைப்பு நாடு கடத்தப்பட்டோரின் புலம்பல். நாட்டிலிருந்து பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள் பாபிலோனிலே என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். எருசலேம் வீழ்ந்த நாள் நினைத்து கொள்ளுங்கள், அதை இடியுங்கள், இடித்து தள்ளுங்கள் என்று அவர்கள் எவ்வாறெல்லாம் சொன்னார்கள். யார்? பாபிலோனியர்கள். இடி அந்த கோயிலை, என்னையா பெரிய கோயில், யாவேயா போட் தாக்கியா என்றெல்லாம் சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு இவர்கள் எவ்வளவு கோபப்படுகிறார்கள், ஆத்திரப்படுகிறார்கள். என்னுடைய ஆண்டவர் வாழுகின்ற, என்னுடைய கடவுள் இருக்கின்ற அந்த கோவிலை இடியுங்கள் என்று சொன்னவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் அழுது புலம்புகின்ற, கோபித்து கொள்ளுகின்ற, சாபமிடுகின்ற அந்த வார்த்தைகளைத்தான் நான் உங்களுக்கு படிக்கிறேன். பாழாகும் நகர் பாபிலோனே, நீ எங்களுக்கு செய்தவற்றை உனக்கே திருப்பிச் செய்வோர் பேறு பெற்றோர். உன் குழந்தைகளை பிடித்து பாறையின் மேல் மோதி அடிப்போர் பேறு பெற்றோர். எவ்வளோ கோபம் பாருங்க. அந்த கோயிலை இடித்ததற்காக உன் பிள்ளையெல்லாம் பிடிச்சி பாறையில் அடிக்கணும் என்று சொல்லக்கூடிய அந்த மனநிலை தான் நமக்கும் இருக்கும். யாரை பார்த்து, எந்த பிள்ளையை பார்த்து லூசுங்கிற, முட்டாளுங்கிற, மதிமயங்கி இருக்கிறார் என்று நாம் கண்டிப்பாக கோபப்பட்டிருப்போம், ஆவேசப்பட்டிருப்போம். இதுதான் இயற்கையாக நடந்திருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அன்னை கன்னிமரியாள் அப்படி செய்யவே இல்லை. வேறொரு இடத்துல நாம் பார்க்கிறோம். யோபு எழுதிய யோபு நூலிலே 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். எல்லாவற்றையும் யோபு இழக்கிறார். அப்பொழுது அவருடைய மனைவி வருகிறாள். சொத்து, சுகம், சுகம் எல்லாம் போய்விட்டது என்று அவள் அங்கலாய்க்கிறாள், கோபப்படுகிறாள். இந்த ஆள் ஒரு லூஸாக இருப்பான் போல இருக்கு, இந்த ஆளை கட்டிக்கிட்டதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாம் என்று ஒரு ஆத்திரம், ஆவேசம், ஏமாற்றம். அவள் என்ன சொல்லுகிறாள்? அப்போது அவரின் மனைவி அவரிடம், எப்போது எல்லாத்தையும் இழந்த பிற்பாடு, சுகமெல்லாம் போன பிற்பாடு, கம்ஃபர்ட் ஜோன் அவுட்டு, அந்த நேரத்தில் சொல்லுகிறாள், இன்னுமா மாசின்மையில் நிலைத்திருக்கிறீர், கடவுளை பழித்து மடிவதுதானே என்றாள். பழித்துரைத்த ஆண்டவனே இல்லை, ஆண்டவனுக்கு கண் இல்லை காது இல்லைன்னு சொல்லியா என்று சொல்லி திட்டி ஆவேசமாக பேசுகிறாள். இது இயற்கை. மனிதன் அப்படித்தான் நினைக்கிறான். இப்பொழுது பல நேரங்களிலே நாட்டிலே நடப்பதை பார்க்கின்ற பொழுது நமக்கு கோபம் வருகிறது. இப்படி ஒரு அருமையான திருவிழாவிலே கிளந்து கலாட்டா பண்ணுகிறார்கள் என்பதை எண்ணுகின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. ஏன் இப்படி என்று கூட நாம் நினைத்திருப்போம். ஆனால் அன்னை கன்னிமரியாள் ஒரு அருமையான பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறாள். அதான் தன்னம்பிக்கை. அவள் அன்னை கன்னிமரியாள் நிதானமாக நிறுத்தி, படபடப்பின்றி, பயப்படாமல், துணிவுடன், தன்னம்பிக்கையுடன் இந்த சூழலை, தன்னுடைய மகனை மென்டல் என்று சொன்ன அந்த ஊர் மக்களிடம் தைரியமாக துணிச்சலாக இருக்கிறாள். அவள் மௌனமாக இருந்து சாதிக்கிறாள். பேசியிருக்க முடியும் அவளால். யாரை பார்த்தியா சொல்கிறீங்க என் பையன் முட்டாள்னு, லூசுன்னு, எதுக்கு அவனை போய் கட்டி எடுத்துட்டு வரீங்க, பிடித்து கொண்டு வருகிறீர்கள், அவன் என்ன ஒன்றும் தெரியாதவனா என்றெல்லாம் பேசி இருக்கலாம், சாடி இருக்கலாம், ஆவேசமாக இருக்கலாம். அவள் அன்னையின் தாய் என்பதை உணர்ந்து சாபம் கூட விட்டு இருக்கலாம். ஆனால் அவள் அப்படி செய்யவே இல்லை. அவளுக்கும் நமக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் அதுதான். அவள் மௌனமாக சாதித்தாள். என்னத்தை சாதித்தாள்? இது நேரம் அல்ல, இந்த நேரத்தில் நான் கூச்சல் குழப்பம் போட்டு இவர் யாருன்னு தெரியுமா, கடவுளுடைய மகன், அவரைத்தான் நான் பெற்றெடுத்திருக்கிறேன், இவர் வல்லவர், நல்லவர், எங்கு பார்த்தாலும் புதுமைகள் எல்லாம் செய்கிறார், யாரை பார்த்து இப்படியெல்லாம் சொல்றீங்க, அவர் கடவுளின் மகன் என்று சொல்லி இருந்தால் இன்னும் பைத்தியக்காரனாக ஆகியிருப்பார்கள். அவளும் பைத்தியக்காரியாக மாறியிருப்பாள். அவள் பேச்சு அந்த நேரத்தில் எடுபட்டு இருக்காது. ஆகவே அவள் மௌனம் காக்கிறாள். அவள் துணிவோடு இருக்கிறாள், படபடப்பில்லை, நிதானமாக இது என்னுடைய நேரம் அல்ல, இந்த நேரத்தில் இயேசு யார் என்பதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தெளிவாக அவள் நிதானமாக இருக்கிறாள். அதற்கு பிறகு இருக்கின்ற வசனத்திலே பார்க்கிறோம், எருசலேமிலிருந்து ஆளை விட்டு அவர்கள் வேவு பார்க்கிறார்கள், இவன் யார் என்று. அவன் வந்தவர்கள் எல்லாரும் பெயெல்செபூலின் தலைவன் இவன், அவரை வைத்துத்தான் இந்த பேய்களை ஓட்டுகிறான், இவனும் பேய் பிடித்தவன், பேய்களின் தலைவனை வைத்துத்தான் எல்லாம் செய்கிறான் என்று எருசலேமிலிருந்து வந்திருந்த யூதர்களும் அவருக்கு இவன் ஒரு மென்டல் மட்டும் இல்லை, இவன் பேய் பிடிச்சவனும் சேர்த்து சாப்பா குத்துறாங்க. அதையும் அவள் கேட்கிறாள். ஆனால் மிகுந்த நிதானத்தோடு, மிகுந்த தன்னம்பிக்கையோடு, மிகுந்த ஆர்வத்தின் ஆண்டவர் மீது கொண்டிருந்த பற்றுறுதியால் அமைதியாக இருந்து சகித்து கொண்டாள். அதுதான் இந்த நற்செய்தி வாசகத்திலே அனைத்தையும் அவள் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இது போன்ற சூழல்களிலே நாம் ஒருவேளை தடுமாறி போய்விடுவோம், நாம் ஒருவேளை வீழ்ந்து போய்விடுவோம். இது போன்ற சூழல்கள் கடந்த ஆண்டிலே எத்தனை நமக்கு வந்திருக்கிறது என்று சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை முறை நாம் மேடு பள்ளங்களிலே விழுந்து எந்திரித்து தத்தளித்து தடுமாறி ஏன் எனக்கு வாழ்க்கை இப்படி, ஏன் அப்படி என்றெல்லாம் சொல்லி நாம் எவ்வளவு அங்கலாய்த்திருப்போம் என்று பாருங்கள். அல்லது நமக்கு எதிராக தெரிந்தே நம்முடைய நண்பனோ, என்னுடன் இருக்கக்கூடிய சகோதரனோ சகோதரியோ, என்னுடன் உள்ள இரத்த உறவே எனக்கு எதிராக செயல்பட்ட பொழுது எவ்வளவெல்லாம் நாம் ஆத்திரப்பட்டிருப்போம், எப்படியெல்லாம் நாம் வாழ்ந்திருப்போம், எப்படியெல்லாம் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்று சற்று எண்ணி பாருங்கள். அவைகளெல்லாம் கடந்து வாழத்தான் அன்னை கன்னிமரியாள் தன்னம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். படபடப்பின்றி இவைகளெல்லாம் ஒவ்வொன்றாக நான் அலசி பார்த்து இவைகளை முடிப்பேன் என்று இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள் நம்மை அழைத்துச் செல்லுகிறாள் அன்னை கன்னிமரியாள். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கு வந்து நல்ல பெரிய பையங்க எல்லாரும் ஒரு அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க 2 பேரையும். அவங்களுக்கு அந்த பையங்களுக்கு வயசு எப்படியும் 30 இருக்கும். அவர்கள் சொன்ன கதையை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வாழ முடியும் என்பதற்காக சொல்லுகிறேன். அவர்கள் தன்னுடைய கணவரை, பையனுடைய அப்பா இளமையிலேயே இறந்து விட்டார். இந்த பெண்மணி தான், அம்மா தான் அந்த 2 பையங்களும் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. வளர்த்து அவர்கள் ஒன்றும் பெரிதாக படிக்கவில்லை, ஏழ்மை, படிக்க வசதி இல்லை, சற்று வறுமையிலேயே இருந்திருக்கிறார்கள். 12th மட்டும் முடிச்சிருக்கானுங்க அந்த பையங்க, அதற்கு மேலே வேற ஒன்றும் படிக்க முடியல. ஆகவே இவர்கள் தடுமாறிய நேரம் அருகில் இருந்த பெரியவர்கள், பணக்காரர்கள், உங்கள் 2 பையனையும் அனுப்புகிறீங்களா என்னுடைய பிஸ்னஸுக்கு அப்படின்னு இருக்காங்க. இவங்க என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்டால், அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, உயிருக்கு ஆபத்து இல்லாத பிஸ்னஸ் என்று சொன்ன உடனே இவளுக்கு சற்று சந்தேகம், ஒரு வேளை அது வேறு ஏதாவது தவறான வேலையாக இருக்கும் என்று. வேறு ஒன்றும் இல்லை, கள்ளக்கடத்தல் தான். பக்கத்தில் அவங்க இருந்த இடம் கடற்கரை, ஆகவே கள்ளக்கடத்தல் செய்து விட்டால் மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் வேலை அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. கடத்தல் தான். அவங்க சொல்லிட்டாங்க வேண்டவே வேண்டாம். எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி பார்த்துருக்கிறார்கள். சின்ன வயசுலேயே அந்த பையங்களை பிடிச்சிடணும்னு. இந்த அம்மா அந்த 2 பையங்களையும் கட்டி பிடிச்சே வளர்த்ததாக சொன்னார்கள். என்னை விட்டு அவர்களை அகலவே இல்லை ஃபாதர். கோழி தன் குஞ்சுகளை சிறகுகளில் கீழ் வைத்து பாதுகாப்பதைப் போல இவர்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் என்னோடையே இருந்து என்னோடையே இருந்தாங்க ஃபாதர். நான் செய்கிற தொழிலை பாதி உங்களுக்கு தெரியும். இன்று இவர்கள் பெரிய பணக்காரர்களாக இல்லை, ஆனால் நல்லவர்களாக இருக்கிறார்கள். தன்னம்பிக்கையோடு அவர்களை நான் வளர்த்தேன், இன்று ஆளாகி இருக்கிறார்கள் என்று அந்த ரெண்டு பையங்களும் 25-30 வயசு இருக்கும் வச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அந்த பையங்களை பார்த்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் பெருசாக எதுவும் சாதிக்கலை ஃபாதர், பெருசாக எங்கள்கிட்ட பணம் காசு இல்லை, ஆனால் அம்மா எங்களை சிறப்பாக வளர்த்தார்கள். நல்ல வேளை என்னுடைய வயது ஒத்தவர்கள் அந்த தொழிலுக்கு போய் மாட்டிக்கொண்டார்கள். நாங்கள் ஆண்டவனுடைய அருளால் எங்களுடைய அம்மாவால் இன்னைக்கு நல்லா இருக்கோம் என்று சொன்னார்கள். நம்மால் வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதைத்தான் அன்னை கன்னிமரியாள் நமக்கு சொல்லித் தருகிறாள். ஆகவே அருளோடும் ஆசீரோடும் வாழ வேண்டும் என்பதற்காக ஒன்றிரண்டு வாசகங்களை மட்டும் படித்து நான் முடிக்கிறேன். நமக்கு இறைவன் அருள் தந்திருக்கிறார். திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் புனித பவுலடியார் இவ்வாறு சொல்லுகிறார். 2 திமோத்தி 1:7, கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். மீண்டும் படிக்கிறேன். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, மாறாக வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே தந்திருக்கிறார். ஆகவே வாழ முடியும், வாழ வேண்டும். தன்னம்பிக்கையோடு இந்த ஆண்டை தயாரித்து நாம் ஆரம்பித்து வாழ்வோம். மீண்டும் இதே போன்ற வார்த்தைகளைத்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் 10வது அதிகாரம் 39வது வசனத்திலே நாம் இறுதியிலே படிக்கிறோம். அந்த 10வது வசனம் ஆரம்பத்திலிருந்து பாருங்கள். கடவுளிடம் நெருங்கி வருதல் என்று சொல்லியிருக்கும். அதில் கடைசி வார்த்தை நாமோ, நாமோ என்றால் அருண் திருமுழுக்கு பெற்றவர்கள், ஆவியானவரை பெற்றவர்கள், நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல, மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்துக்கொள்வோர் ஆவோம். வாழ முடியும், வாழ வேண்டும். வேதம் சொல்லுகிறது, என்னுடைய வார்த்தைகள் அல்ல. தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்ற ஒரு துணிச்சலோடு இந்த வருடத்தை ஆரம்பிப்போம். அன்னை கன்னிமரியாளுடைய அருள் ஆசீர் நம்மோடு இருக்கட்டும். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும். புதிய ஆண்டிற்குள் நம்மை அழைத்து வந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி என்னை, என் குடும்பத்தை, என் குழந்தைகளை ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வோம் என்று உறுதி கொள்ளுவோம். தன்னம்பிக்கையோடு வாழ்வோம் என்று சொல்லுவோம். முதல் அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீரை சுருக்கமாக சொல்லுகிறேன். நீ சொல்ல வேண்டிய ஆசீர் இதுதான். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குகிறார், ஆண்டவர் உனக்கு அருள் வழங்குகிறார், ஆண்டவர் உனக்கு மகிழ்ச்சியை வழங்குகிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே அருள், ஆசீர், மகிழ்ச்சி இவைகளோடு இந்த ஆண்டை ஆரம்பிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், மகிழ்வான வாழ்வாக, நிறைவான வாழ்வாக இருக்க தொடர்ந்து வாழ்ந்து காட்டிய அன்னையிடம் சேர்ந்து ஜெபிப்போம். தன்னம்பிக்கையோடு வாழ்வோம். எந்த நேரத்திலும் வீழ்ந்து விடாமல் இருக்க அன்னை கரம் பிடித்து நம்மை வழி நடத்த வேண்டுமாம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.